வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உடம்புல இருக்கிற 9 Joints, அதாவது 9 மூட்டுக்கள், 9 இணைப்புகள்னு சொல்லலாம். அந்த 9 இணைப்புகளை மனசு எப்படி பாதுகாக்குது, அதாவது நம்ம மனசோட சக்தியை வச்சு அந்த 9 மூட்டுகள் ஜாயின்ட்ஸை வந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். நம்ம உடம்புல கை, கால் இந்த மாதிரி வந்து 9 இடங்களில் Joints இருக்குது. அப்புறம் முதுகுத்தண்டு ஒரு ஜாயிண்ட் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இதில் என்ன இருக்கும் அப்படின்னா எலும்பு, நரம்பு, தசை நார்கள் இதெல்லாமே வச்சு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எடையை தாங்கும். அதுக்கு மேலே நம்ம வந்து எடையை தூக்கும்போது அது வந்து கிழிஞ்சிரும், எலும்பு உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். இதே நம்ம விளையாடும் போதும், நடக்கும் போதும், ஓடும் போதும் நம்மளோட உடல் எடையே வந்து இந்த மூட்டுகளில் அதிக அழுத்தம் ஏற்படுத்தி அந்த இணைப்பில் இருக்கிற தசை நார்களோ இல்லை மூட்டுகளுக்கு ஒரு எலும்புகளுக்கு பாதிப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு வெயிட்டை தூக்கும்போது நம்ம கையை யூஸ் பண்ணி வெயிட்டை தூக்குறோம் அப்படின்னா அதனோட இடது பக்கமும் சரி வலது பக்கமும் சரி சரிசமமாக எடை வந்து பிரிஞ்சு போகிற மாதிரி தூக்கணும். அதாவது கவனமாக தூக்கணும். நம்ம ஒரு சைடாக வச்சுட்டு தூக்கணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு அதனோட அதாவது அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால இந்த இடம் பாதிக்கப்படும். அதே மாதிரி ஒரு வெயிட்டான பொருளை தூக்கும்போது ரெண்டு கையும் சரிசமமாக வச்சு நம்ம தூக்கணும். அதாவது நான் சொல்கிறது என்னென்னா ஒரு பேலன்ஸ் பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது அந்த பொருளோட எடை எல்லா மூட்டுகளுக்கும் பகிர்ந்து போகணும், சரிசமமாக பிரிஞ்சு போகணும். ரொம்ப தூரமாக இருந்து நின்றுட்டு ஒரு பொருளை தூக்குனா கூட முதுகில் அதனோட அழுத்தம் வந்து அதிகரிக்கும். இப்போ எந்த விதமான மூட்டுகளை யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ வெயிட்டான பொருளை தூக்க நினச்சாலும் அந்த எடை வந்து நம்ம உடல் பாகங்களில் இந்த மூட்டுகளில், முக்கியமாக மூட்டுகளில் சரிசமமாக பகிர்ந்து போகிற மாதிரி நம்ம தூக்கணும். அதாவது பொருளோட வெயிட்டு ஈக்குவலாக பிரிஞ்சு போகிற மாதிரி பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம தூக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஒரு விளையாண்டாலோ நம்ம ஒரு மலையேற்றம், நடக்கிறது, ஓடுறது இந்த மாதிரி நம்ம செயல்படும் போது நம்மளோட உடல் எடை வந்து அந்த இணைப்புகளில் சரிசமமாக பகிர்ந்து போகிற மாதிரி தான் வந்து நம்ம வந்து விளையாடணும், ஓடணும், நடக்கணும், மலையேற்றம் இந்த மாதிரி எல்லா பயிற்சிகளையும் செய்யணும். இதை செய்யலினாலும் என்ன ஆகும் அப்படின்னா உடலோட எடை வந்து அந்த இணைப்புகளில் அதிக அழுத்தத்தை கொடுத்து நமக்கு டேமேஜை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே வந்து மனசு எங்கேருந்து வந்தது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? சரியான கேள்வி. நம்ம ஒரு பொருளை கவனமாக தூக்கும்போது, அதாவது ஒரு பொருளை தூக்கும்போதே அதனோட எடை எவ்வளவு அப்படின்ற மாதிரி கணிச்சு ரெண்டு கையில் பேலன்ஸ் பண்ணி கவனமாக தூக்கும்போது, அதாவது மனசில் கவனம் வச்சு கரெக்டாக தூக்கும்போது அந்த பொருளோட எடை வந்து சரிசமமாக ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இதுவே வந்து ஒரு கேர்லெஸ் எப்போ வரும்? கேர்லெஸ் எப்போ வரும் அப்படின்னா நீங்கள் கோபமாக இருந்தீங்கனாலோ இல்லை ஒரு டென்ஷனாக பதட்டமாக இப்படிலாம் இருந்தீங்கன்னாவோ, இல்லை ஒரு பயத்தோடு இருந்தீங்கன்னாவோ, இந்த டைம்லலாம் நீங்கள் கவனத்தை மிஸ் பண்ணிட சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் மூட்டை யூஸ் பண்ணி ஒரு எடையை தூக்குனாலும் சரி, இல்லை நடந்து போனாலும் சரி, காரு பைக்கு நீங்கள் டிரைவ் பண்ணாலும் சரி, என்ன விதமான ஆக்ஷன் பண்ணாலும் நம்மளோட மூட்டுகளை யூஸ் பண்ணும்போது கவனத்தோட நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த எடையினோட அழுத்தம் எந்த பொருளை தூக்குனாலும் சரி உபயோகித்தாலும் சரி, அந்த பொருளோட அழுத்தம் உங்களோட கைகளில் கால்களில் சரிசமமாக பிரிஞ்சு போகணும். அந்த மாதிரி கவனம் வச்சு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த திடீர்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஓடும்போது கால் சுளுக்கிறது, ஒரு அதிகமான வெயிட்டு தூக்கி தசை கிளியிறது, இல்லை விளையாடும் போது விளையாட்டின் மேலே அதிகமாக கவனத்தை வச்சுட்டு இந்த இணைப்புகள் மேலே கவனம் இல்லாதனால தசை நார்கள் பாதிக்கப்படுறது, எலும்புகள் உடையிறது, இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் ரொம்பவே தடுக்கலாம். இந்த தூங்கி எந்திரிக்கும் போது நம்ம ஒரு கழிச்சு தான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியே வந்து இப்படி படுத்துட்ருக்கீங்க அப்படின்னா அப்படியே எழுந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட உடம்போட எடையே முதுகுக்கு அதிகமாக போகும். இதுவே வந்து ஒரு கழிச்சு நீங்கள் எந்திரிச்சிங்க அப்படின்னா அந்த எடையினோட அழுத்தம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது சரியாக இருக்கான்னு சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.